நான் சௌமியா பேசுறேன். இங்க இமாமி ஏரோ சிட்டில இருக்கோம் நாங்க. இது எங்க இருக்குன்னா பிஹைண்ட் எஸ்விபி டெக் பார்க் காலப்பட்டியில இருக்கோம். நாங்க இங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர் இயர் டூ இயர்ஸ் பக்கம் ஆகுது. அது இதுக்கு முன்னாடியும் ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க, ஒரு ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்தாங்க. எங்களுக்கு வந்துட்டு இமாமி ஏரோ சிட்டிலேருந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த எந்த அம்யூனிட்டிஸுமே எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. அடிப்படையா எங்களோட தண்ணி, லைட்டு எதுவுமே இல்லைங்க. ராத்திரியில ஒரு குழந்தைய வச்சுட்டு கடைசி இது சைட்ல உட்காந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி ஏர்போர்ட் சைட்ல வந்து எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி வந்து கார்ல இருந்துட்டு ஒரு கப்பல்ஸ் வந்து இருந்துட்டு போறாங்க. எங்களால யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நடந்தாலும் நடக்கும் எங்க ஏரியால. இங்க யாருமே அதை அட்ரஸ் பண்றதுக்கு இல்ல. நாங்க இன்னைக்கு காலையில நைன் தேர்ட்டில இருந்து இங்க உட்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்க வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு யாருமே இல்ல. வாஷ்ரூம் போறதுக்கு வாஷ்ரூம் இல்ல, எதுவுமே ஃபுட் இல்லாம குழந்தையோட வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கோம். இவ்வளோ ரெசிடென்ட்ஸ் இருக்காங்க. நாங்க என்னோட சைட்ல இருந்து நாங்க தண்ணி இல்ல, வாட்டர் இல்ல, லைட் இல்லைன்னு தான் நாங்க பேசுறோம். எங்களுக்கு அது பேசிக்கா எங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு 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 ரெசிடென்ட்டும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் கிட்டத்தட்ட அறுபது ரெசிடென்ட்ஸுமே இங்க தொள்ளாயிரத்தி முப்பது சைட் இருக்கு. அவ்வளோ பேருமே ஒன்றரை லட்சம் கொடுத்துட்டு கிளப் ஹவுஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் அந்த அம்யூனிட்டிஸ் வந்துட்டு இன்னும் அது இன்னும் எழும்பவே இல்லை, அப்படியே பேசிக் லெவல்லே இருக்கு. ஸோ நீங்க மத்தவங்க கிட்டயும் கேட்டு பாருங்க அவங்களோட என்ன கஷ்டம்னு சொல்லிட்டு.
கம்யூனிட்டிஸ் கூட இல்ல.
ஒரு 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 நேம் சார், ஒரு நிமிஷம்.
இல்ல பேசிக் கம்யூனி
அதாவது ஒரே இல்ல இல்ல இவங்க அதோட
பேர் சொல்லுங்க, உங்க பேர்.
விற்கும் போது இது வந்து ஆக்சுவலாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்ற அளவுக்கு தான் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. கிளப் ஹவுஸ் ஆகட்டும், எஸ்டிபி ஆகட்டும், அப்புறம் அந்த ரோட் ஃபெசிலிட்டி, ஸ்ட்ரீட் லைட்ஸ், இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறதா தான் சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு கிளப் ஹவுஸ் கிளப் ஹவுஸ்க்கும் ஒரு ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சர் அவங்க இன்னும் கொடுக்கல. அப்புறம் ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸ் கூட இங்கே இல்லை. சாதாரணமாக எல்லா இடத்துலையும் இருக்க street lights, road facility, water facility, S T P மெயினாக இது எதுவுமே இங்கே இல்லை. இது ரொம்ப பேசிக் கம்யூனிட்டிஸ் கூட இல்லாத அளவுக்கு இங்கே இருக்க வேண்டியதாக இருக்கு.
இது மாநகராட்சிக்குள்ளார வருதுங்களா இல்ல வெளியே?
இது கார்பரேஷன் தான் சார்.
அப்ப கார்பரேஷனுக்கு இவங்க வந்து பணம் கட்டிட்டாங்களா இல்ல?
இவங்க சைட்ல இருந்து நாங்க கார்பரேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. பட் கார்பரேஷன் சைட்ல இருந்து இவங்க ஃபுல்லி இன்னும் ஹேண்ட் ஓவர் பண்ணலன்னு சொல்றாங்க.
அதுக்குள்ள அமௌண்ட் எல்லாம் நீங்க எல்லாருமே கட்டிட்டீங்க?
கட்டிட்டோம்,
எல்லாருமே பே பண்ணியாச்சு சார்.
வரியும்.
ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் எல்லா டாக்ஸும் நாங்க பே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
கிளப் ஹவுஸ்க்குலாம் தனித்தனியா ஒவ்வொரு ஒவ்வொரு பிளாட்.
அந்த டீடைல்.
இமாமி ஏரோசிட்டி அவங்க கார்பரேட் கம்பெனி தான் சார். இமாமி ஏரோசிட்டி தான் கல்கத்தால பேஸ்டு தான் அவங்க பண்றாங்க.
இதோட ஓனர் பேர் என்னங்க?
நிதிஷ்.
ஒரே நிமிஷம் இருங்களேன்.
நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இந்த லேஅவுட் வாங்கினோங்க, இருபத்தொன்னில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த road, light, under ground drainage இருக்குது, எல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் எங்களுக்கு விற்றாங்க. நாங்களும் எல்லாம் வாங்கி வீடு கட்டி நாங்கள் தான் ஃபஸ்ட்டு குடி வந்ததுங்க. வந்த நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எரியறது இல்லைங்க. கேட்டால் கரண்ட் பில்லு வர்றதுனால ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்றாங்க.